அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நீ நம்ம வந்துட்டு பெய்டு membership அப்படிங்கிறத கிரியேட் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலையும் மாலையிலையும் எப்படி யூடியூபில் வந்து நம்ம ஒரு காணொலி வந்து கட்டணம் இல்லாமல் பதிவு பண்ணுகிறோமோ, நம்ம வந்து ஆய்வு செய்கிறோமோ, அந்த ஆய்வை நம்ம வந்து சந்தையின் நேரலையில், அதாவது சந்தை நடந்து கொண்டு இருக்கும்போது குறிப்பிட்ட அளவு பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள் நம்ம எப்போது வேண்டுமானாலும் அதனை வந்துட்டு சந்தை நடைபெற்றிருக்கும் போதே லெவல்ஸை நாம் எப்படி எடுப்பது அப்படிங்கிற காணொலி பதிவேற்றம் செய்வோம். இது வந்து நம்ம பெய்டு membership, அதாவது கட்டணம் செலுத்துபவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. மேலும் சில சலுகை நம்ம கொடுத்துருக்குறோம். நிறைய பேர் வந்து லைவ் டிஸ்கஷன் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக வந்து ஒரு இரண்டு நாட்கள் இதில் பெய்டு membership இல் இணையிறவங்களுக்கு இரண்டு நாட்கள் வந்து நம்மளுக்கு வந்துட்டு சந்தையோட லைவ் வெபினார் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து கட்டாயமல்ல, விருப்பப்படுபவர்கள் இணையலாம். யாரையும் கட்டாயப்படுத்தி நம்ம இது பண்ணல, யாரையும் வந்து ஈர்த்து நீங்கள் கண்டிப்பாக இது இணையணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஏற்படல. எப்போதும் நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஆய்வு தொடராய்வு செய்தாலே அனைத்துமே உங்களால் அறியப்படும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி சந்தை வந்து பார்த்திங்கன்னா முரண்பாடின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். முரண்பாடின் உச்சம் அப்படின்னா நம்மளுக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ், இது வந்து நிஃப்டி வந்துட்டு பாசிட்டிவ் நூற்றி ஐம்பத்தேழு புள்ளிகள், பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவ். இது ஒரு பெரிய முரண்பாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்பது சதவீதம் வாலட்டைலாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இருபது சதவீதம் ஒன் சைடு, இது யார் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்காங்களோ அவங்கள இன்னும் அவங்க சைடு. இப்போ பேங்க் நிஃப்டி நெகட்டிவாக இருக்கான், சப்போஸ் மார்க்கெட் என்ன பண்ணலாம் அப்படின்னா நிஃப்டியும் சேர்த்து கீழே இழுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். இல்லை நிஃப்டி பாசிட்டிவாக இருக்கா, பேங்க் நிஃப்டியுமே பாசிட்டிவாக ஆகக்கூடிய வாய்ப்பாகவும் மாற்றலாம். இதில் என்ன வேணாலும் நடைபெறலாம். ஆனால் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்து காலையில் ஒன்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே சந்தை முடிகிறதுனா இதை இரண்டு பாகமாக பிரித்து நம்மளுக்கு இரண்டாம் பகுதி தான் நம்ம அடுத்து சொன்னதை நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக அமையலாம். யார் பலவீனமாக இருக்காங்க, யார் பலமாக இருக்காங்களோ அவங்க அவங்க சைடு இழுத்துட்டு அவங்களுடைய பக்கம் சந்தை நகர்வை வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவது, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிற வித்தியாசம்தான் ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் சொல்லுவோம். அப்போது நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான ப்ரீமியம் அதிகமாக இருக்கிறனால கால் சைட் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கணும். ஆனால் இம்ப்ளைடு வாலட்லி புட் சைடு வந்துட்டு அதிகம் பண்ணி அதோட டைம் வேல்யூம் இறக்க விடாமல் பண்ணுறாங்க.
இது வந்து மிகப்பெரிய முரண்பாடு சந்தைக்கு. அப்போ வந்துட்டு அனைத்து கணக்கீடுகளையுமே சின்ன சின்ன நீங்கள் என்னென்ன தாக்கம் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்துட்டு அடுத்த தாக்கத்தில் அதை வந்து நம்மளுடைய நினைப்பை நம்ம என்ன ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நினைக்கிறோமோ அது நடைபெறாமல் தடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக மாற்றுகிறது. அதற்போக சந்தை வந்துட்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஏதாச்சும் தவறு இருக்கலாம். அந்த இடத்துல இருந்து சந்தை வந்து முந்நூறு புள்ளிகள் இறக்கம் கண்டது. அப்போது அந்த இடத்துல இருந்து முந்நூறு புள்ளிகளோட இறக்கத்தை அந்த பேனிக் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, பயம். ஏன்னா ஒரு இறுதி நேரத்தில் ஒரு முந்நூறு புள்ளிகள் இறங்கியிருக்கு அப்படின்னா சந்தையில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது பொதுவாக அனைவரும் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்போ பயந்துருக்காங்க அப்படின்னாலே எஸ்டர்டே லோ இல்லை வீக்லி லோக்கு பிலோ வந்து சந்தை இருக்கணும், அதே மாதிரி ஓப்பன் பிலோ இருக்கணும். ஆனால் இது எதுவுமே இல்லை. என்ன ஏற்பட்டாலும் சந்தை வந்து எஸ்டர்டே லோ அபோவ் வந்துடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இது வந்து ஒரு முரண்பாடின் உச்ச நிலையில நம்ம சந்தை இருக்கிறது. அப்போ இதை வைத்து யாரும் ஹோல்டு அப்படிங்கிறது எடுக்கவே கூடாது. ஏன்னா இப்போ இன்னைக்கு மார்க்கெட் ஏறிட்டாங்கன்னு நினைப்போம், நாளைக்கு இறங்கிடலாம், இல்லை இறங்கிரும் நினைக்கலாம், நல்லா ஏறிடலாம். அப்போ முரண்பாடின் உச்சமாக இருக்கும்போது இந்த இடத்தை நம்மளுடைய கேபிட்டல் அப்படின்னு சொல்லணும், நம்ம முதலீடு. அப்போ அதை வந்து ரிஸ்க் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடவே கூடாது. ஆனால் சில நேரம் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறது பிக் ஜாக்பாட், பெரிய ஜாக்பாட் அமையக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். ஆனால் நடந்து முடிந்த பின் அது நல்லாயிருக்கும் நல்லா இல்லை அப்படிங்கிறத விட இந்த இடத்துல ரிஸ்க் அப்படிங்கிறது உங்களுடைய முதலீட்டுக்கு இல்லை இந்த மாதிரி பிக் ஜாக்பாட் கிடைக்கலாம் அப்படின்னா அப்போது உங்களுடைய ரிஸ்க் என்ன பண்ணணும், குறைக்க வேண்டும். அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ரிஸ்க்கை குறைத்து அதற்கு உண்டான பரவாயில்ல, நட்டமாக எனக்கு நட்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, அந்த நட்டத்தை என்னால் தாங்க முடியும் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்திக்கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை, சந்தை சூழ்நிலை முரண்பாடோட உச்சத்தில் இருக்குது. அது என்னென்னு பார்த்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் சந்தை ஆரம்பம் இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தஞ்சு, லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தேழு. ஓப்பனான புள்ளிகளுக்கு கீழே தொண்ணூறு புள்ளிகள், அப்போ ஓப்பனுக்கு மேலே நூற்றி இருபத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து புள்ளிகள் பயணம் ஹைக்கு லோவுக்கு நடந்திருக்கு. அப்போது இதுதான் மிகப்பெரிய முரண்பாடாக சந்தை உள்ளது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் பார்க்கணும்.
ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது. அப்போ நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட நம்மளுக்கு அறுபது புள்ளிகள் அப்படிங்கிறதுக்கு ப ஐம்பது புள்ளிகளோட பயணம் பிரீமியத்தில் இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்திற்கு மேலே ஃபியூச்சர் போயிருக்காங்க. அடுத்தடுத்த ஸ்ட்ரைக், அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு பிரீமியத்தில் உள்ளது. அட்டவணை இங்கே யார் போட்டியாளர் அப்படிங்கிறத தீர்மானிக்கப்படுது. இங்கே போட்டியாளராக இப்போ சொல்கிறது என்னென்னா, இது ஒரு முதலில் இரண்டுமே கால் ஆப்ஷன் இருக்கிறது, அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் இருக்கிறது, அதுக்கப்புறம் கால் புட் இருக்கிறது. இது வந்து ஒரு முரண்பாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தொன்று எட்நூறு கால் நம்மளுக்கு இந்த அட்டவணையில் வந்தது. சிலர்லாம் ஏன் வரக்கூடாது, ஐடிஎம் வரக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. எதுவும் வரணும் வரல அப்படிங்கிறத விட நம்மளுக்கு எப்பவுமே ஒரு இடத்துல இருந்து அடுத்த இலக்கை நோக்கி போகிறோம்னா அடுத்து அடுத்த இலக்கில் தான் நம்மளுக்கு வந்துட்டு அதிகமான எதிர்பார்ப்பு கூட வேண்டும். அப்போ இருக்கிறதுலையே எதிர்பார்ப்பு கூடுகிறது அப்படின்னா அடுத்தடுத்து இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கலை அப்படின்னா அப்போ இந்த பயணம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் இது. இப்போ நான் வந்து ஒரு குழந்தையிலிருந்து அப்படி வளர்கிறேன் அப்படின்னா அடுத்து என்னுடைய எண்ணங்கள் என்னென்னா என்னுடைய வாழ்க்கையை பற்றி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் யோசிக்கணும். இப்போ கிரிக்கெட் என்று எடுத்துக்கொண்டால் நம்ம வந்துட்டு முதல் ப ஐம்பது ஓவர் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து ஓவர்லேயே விக்கெட் இழப்பின்றி ஒரு நூற்றி ஐம்பது ரன் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ இது பின் வரிசையில் வரக்கூடிய பேட்ஸ்மேன் என்ன பண்ணலான்னா அப்படியே கன்வெர்ட் பண்ணுனா நானூறுலேருந்து ஐநூறு ரன் எடுத்துகிட்டு போக முடியும். இதே ஃபஸ்ட்டு பத்து ஓவரில் ஒரு ஐம்பது ரன்னுக்கு மூணு விக்கெட் போயிருச்சுன்னா அவங்களோட இலக்கு ஐநூறை நோக்கி இருக்காது, ஒரு இரநூறுலேருந்து முந்நூறுக்குள்ளேயாவது நம்ம அந்த இலக்கை அடையணும்னு மாற்றம் அடையும். அப்போ இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த இடத்துல ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் தான் அதிகமாக வர்த்தகம் நடைபெற வேண்டும். அப்போது தான் இலக்கு தூரத்தை நம்ம அடைய முடியும். ஆனால் இங்கே ஐடிஎம் நம்மளுடைய டார்கெட்டை சுருக்கி இருக்குது அப்படிங்கும்போது இது ரொம்ப அபாயகரமானது. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூறு கால் இருக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய க்ளோஸ் இன்னைக்கு க்ளோஸ் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலும் அதனுடைய ஹை இரநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படும். அதை நோக்கி பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால் இருபத்தொன்று எட்நூறு புட்டுனா இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பது தான் மையப்புள்ளியாக இருக்க போகிறாங்க. இப்போ சந்தை முடிந்தது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுனால நம்ம இரண்டு பார்க்கலாம். இருபத்தொன்று தொள்ளாயிரம் கால் புட்டியும் இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட்டியும் நம்ம பார்க்க வேண்டும்.
அப்போ காலுடைய சப்ளை ஜோன் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம மீண்டும் ஒரு முறை நினைவூட்டல் பதிவாக செஞ்சுக்கலாம். கால் ஆப்ஷனுடைய இருபத்தொன்று தொள்ளாயிரம் காலுடைய ஹை அப்படிங்கிறது இவங்களுக்கு சப்ளை ஜோன். அப்போ மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட்டோட ஹை இது சப்ளை ஜோன், இது மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கும் இருபத்தி ஒன்று மன்னிக்கவும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் அப்போ இதுக்குண்டான வித்தியாசம் ஒரு நானூறு புள்ளிகள் வருது. அப்போ இரநூறு புள்ளிகள்லாம் இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது க்ளோசிங் ப்ரைஸ். இப்போது இந்த ரெண்டு க்ளோஸையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வரும். அப்போ டிவைட் பை டூ அப்படிங்கிறத போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி இருபது புள்ளிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட்டோட க்ளோசிங் நூற்றி ஏழுங்கும் போது நம்மளுக்கு இருபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அதே மாதிரி இதிலிருந்து நூற்றி இருபது புள்ளிகள் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு இருபத்தொன்று நம்மளுக்கு நூற்றி இருபது புள்ளிகள் அப்படிங்கும்போது பதி இருபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். அப்போது சந்தை வந்துட்டு இருபத்தி நம்மளுக்கு இப்போது இருபத்தி ஒன்று எட்நூறு அந்த ஹை ஜோனில் நம்ம இருக்க ரெண்டு பேர்த்தோட சப் ஹை ஜோனில் பார்க்கும்போது இருபத்தொன்று எட்நூற்றி எண்பதும், இது வந்து க்ளோசிங் பிரேஸ் க்ளோசிங் பேசிஸில் நம்மளுக்கு பார்க்கும்போது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி பதிமூணு நம்மளுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது அப்படியே தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மாற்றலாம், ஏன்னா அதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் சந்தை முடிஞ்சிருக்கு. அப்போது இப்போ நம்ம வந்து இது க்ளோசிங் பேசிஸ் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு காலுடைய க்ளோஸ் நூற்றி ஆறு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இடம். இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நூற்றி முப்பத்தொன்னை கழித்தால் அப்போ இருபத்தொன்று எட்நூற்றம்பது இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபது அப்படிங்கிற இடம். அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தி நாற்பது புள்ளிகளை தான். அப்போ நூற்றி இருபதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். இது எதன் அடிப்படையில்னா க்ளோசிங் பேசிஸ் அடிப்படையில். இது ஹையோட ஜோனில் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது, காலுடைய ஹை நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. அப்போ நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு. புட்டோட ஹை இரநூத்தி எண்பத்தாறு, முந்நூறு புள்ளின்னு அடிச்சிட்டாலும் கூட இருபத்தொன்று அறநூற்றி ஐம்பது. அப்போ அதிலிருந்து பதினாலு புள்ளிகள், அப்போ அறநூற்றி அறுபத்தி நாலு. அப்போ இரநூத்தி எண்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி எட்டு, அப்போ பதினாலு ஒன்று ஒம்பது நானூற்றி பதினாலு, அப்போ இரநூத்தி அஞ்சு புள்ளிகள் வரும். அப்போ இதிலிருந்து இரநூத்தி ஐந்து புள்ளிகளை கூட்டினா அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி நாலு, அப்போ அறுபத்தொம்போது. அப்போ இருபத்தொன்று எட்நூற்றி அறுபத்தொம்போது ஒரு முக்கிய புள்ளி. அடுத்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பது ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் இம்பேக்ட் நம்மளுக்கு அதில் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம பார்க்கணும். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் சைடு இப்போ அதிகரித்திருக்கு. நேற்று வந்து புட் சைடு அதிகரித்திருந்தது. புட் சைடை விட இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு குறைந்துள்ளது. அப்போ நேற்றைய அடிப்படையில் வந்துட்டு எஸ்டர்டே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிச்சிருக்கு எஸ்டர்டேலேருந்து இன்னைக்கு பார்க்கும்போது. ஆனால் நேற்றைய இதிலிருந்து பார்க்கும்போது இது குறைந்துள்ளது. இது முரண்பாடின் உச்சமாகவே பார்க்கப்படுகிறது. சந்தையில் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.